Welcome to village vlogger. Hi friends, இன்றைக்கி நம்ம டுடே வில்லேஜ் லைஃப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பக்கத்து கிராமத்தில் வரப்போட கூப்பிட்டுருந்தாங்க. அதான் நம்ம ரிச் பிளாஸ்டரை மாட்டிகிட்டு கிளம்பிட்டோம். சரி, அப்படியே போகிற வழியில் நம்ம ஏரியாவில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சுற்றி காமிக்கலான்னு இந்த வீடியோ எடுத்தேங்க. இதுதான் எங்கள் மணிக்காரங்கோட்டைன்னு சொல்லுவோம், முருகன் கோயில். அப்புறம் இது எங்கள் ஆலச்சம்பாளையம் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயிலுங்க. எங்கள் எடப்பாடியிலேயே ஒரு முக்கியமான பிளேஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க அது. எங்கள் எடப்பாடியிலேயே ஒரு மிகப்பெரிய ஏரி, ஒரு 1000 ஏக்கர் பரப்பு கொண்டது. இந்த ஏரியை முழுசாக கிராஸ் பண்ணாவே 2 கிலோமீட்டர் தூரம் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஏரி சுற்றியுமே ஒரு வேப்ப மரம், புளிய மரமாக ஒரு நிழலாக தாங்க இருக்கும். இந்த ஏரியை கிராஸ் பண்ணி தான் நம்ம வரப்போட வேண்டிய ஃபீல்டு இருக்குது. அங்கே போய் நம்மளோட பிச்சு பிளாஸில் நம்ம வரப்போடணுங்க. எங்கள் ஊரில் உள்ள 18 பட்டி கிராமத்துக்கும் இந்த ஒரு ஏரியிலிருந்து தான் தண்ணீர் பாசனம் இருக்குதுங்க. எனக்கு இந்த ஏரி எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 2021 அந்த 5 வருஷமாக தான் தண்ணி நம்பி வழிஞ்சிட்டு இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி வறண்டு தாங்க இருக்கும். இந்த ஏரிலாம் ரொம்புமா அப்படின்னு எங்கள் ஏரியாக்காரங்க எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் 5 வருஷமாக வருஷத்துக்கு 2 டைம் இல்லைன்னா 3 டைம் ஆச்சும் இந்த ஏரி கலங்கொழிஞ்சிருங்க. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் வெறும் தண்ணீராக தாங்க இருக்கும். இந்த ஏரிக்கு அங்கே தூரத்தில் தெரிகிற அந்த மலையிலேருந்து மட்டும் இல்லாமல் மேட்டூர்லேருந்தும் 16 கண் மத வழியாக உபரி நீர் பாசன நீர் தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. இந்த பெரிய ஏரி முழுசாக ரொம்பி கலுங்கு வழிகிற இடம் இதுதாங்க. பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க. ஆனால் இந்த அழகுலேயும் மிகப்பெரிய ஆபத்து இருக்குதுங்க. இதில் என்ன ஆபத்துனா, இதில் தண்ணி நிற்காம 24 மணி நேரமும் ஓடிட்டு இருக்கிறதுனால பாசி படிஞ்சு வாகனம் ஓட்டுறதுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குதுங்க. இதை 2 நாளைக்கு ஒருக்கா இல்லைன்னா 3 நாளைக்கு ஒருக்கா சுத்தம் பண்ணலைன்னா வாகனத்தில் போகிறீங்க கீழே விழுந்து கை கால் முறிவு ஏற்படுதுங்க. நாங்கள் உள்ளூரில் இருக்கிறதுனால எங்களுக்கு இது தெரியும். வெளியூர்லேருந்து வரீங்க தெரியாமல் இந்த இடத்துல வேகமாக போய் கீழே விழுந்து கை கால் முறிவு ஏற்பட்டுருதுங்க. ஒரு வழியாக நாம் வரப்போடுற ஃபீல்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வரப்போடுற இடம். பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு வயல்வெளியாக தான் தெரியும். இங்கே ஒருத்தருதே ஒரு 3 ஏக்கராவுக்கு வர போடணும்.
நான் போன வீடியோவில் உங்களுக்கு போட்டிருந்த அந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா சரியாக தண்ணி இல்லை, அதனால் ஃபினிஷிங் ஒழுங்காக வரல. இந்த ஃபீல்டு பாருங்கள், இது ஓரளவுக்கு மீடியமாக தண்ணி இருக்குது, ஃபினிஷிங் பக்காவாக வருது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த ஃபீல்டுக்கு அப்புறம் 2-3 ஃபீல்டு போட்டோம். எனக்கு வீடியோ எடுக்க சரியான சூழ்நிலை அமையல, அதனால் நான் வீடியோ எடுக்கலை. இது பாருங்கள் உங்களுக்கு எப்படி வருதுன்னு. இதில் நான் வரப்போகிறது மட்டும் இல்லாமல் வரப்பு எப்படி செதுக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள்.
பாரு, எத்தனை மீனை போட்டு தள்ளிட்டீன்னு.
எங்கள் கிராமத்தை காட்டிலும் இந்த கிராமத்தில் இந்த மிஷினுக்கு அதிக வரவேற்பு இருக்குது.
ரோலர் அதிகமாக இருக்கு தம்பி.
அப்படியே ஆன். இந்த மாதிரி வில்லேஜில் நடக்கிற புது புது விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் வில்லேஜ் விலாகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்துட்டியா? கப்பு இறங்கி விடு தம்பி. தாரை போட்டுவிட்டு ஓட்டு தம்பி. சரி தம்பி, அங்கே தாரை போட்டு ஓட்டுனது மாதிரி ப்ளீச்சிங் எப்படி தாரை போட்டு விட்டு ஓடுது. கீழ்காடு கீழ்காடு வெட்டலையே, வெட்டி மட்டும் விடு. நேரு பார்த்து அப்படியே விட்டுக்க. ரோலர் அழுத்தாத, ரோலர் அழுத்தாதனா அழுத்திட்டு தான் விடு.
மண்ணு மண்ணு செட்டை தூக்கு, செட்டா தூக்கு தம்பி, செட்டா தூக்கு தம்பி. அங்க மண்ணு அந்த மாதிரி தள்ளும். இந்த தூக்கு தூக்கு, அந்த அளவுக்கு கூடாது. அடியில் மண்ணு, அடியிலேருந்து மண்ணே போகக்கூடாது. ரோலர் கூட இறக்கி விடு. ரோலர் மண்ணை அந்த பக்கம் தள்ளுது, கொஞ்சம் தூக்கி விடு. வண்டி எங்க வருது பாரு. சைடு ரோலர் அடிக்கவே இல்லை. ஆ?
போடாத, வெட்டி மட்டும் விடு. வெட்டி போட்டீங்கன்னா அந்த பக்கம் அழிச்சு விடுவ. என்ன போட்டு விடுறியா? தம்பி, வெட்டி மட்டும் விடு தம்பி.